அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து நெடுங்குன்றம் சைட்டில் இருக்கோம். நெடுங்குன்றம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தோம், உங்களுக்கு தெரியும். இடையில வந்து வேலை நிறைய இதுவாக இருந்துச்சு, வீடியோ எடுத்ததும் போட முடியல. போன வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன். இந்த வீடு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கேட்டு இது மாதிரி வச்சிட்ருக்கோம். சிம்பிளாக வந்து கிரகப்பிரவேசம் பண்ணிட்டாங்க. ஃபைனல் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த வீடோடைய இதை உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து main gate, safety gate லாம் வைக்கிறோம். அந்த மாதிரி வைக்கும் போது நம்ம என்ன விஷயம் ஃபாலோ பண்ணலாம், இந்த சைட்டு இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, மெயின் டோர் சாவி ஓனர்கிட்ட இருக்குது. இதை பண்ணிவிட்டு உள்ளே ஃபைனல் கலர் பண்ணும்போது உள்ளே சேர்த்து எடுக்கலாம். அவுட்ரு மற்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிளானு, ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணும், உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், கன்சல்டிங் பண்ணணும்னா நம்மளை தாராளமாக கூப்பிடுங்க. இந்த சைட்டு ஃபஸ்ட்லேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த சைட் வந்து பேஸ்மெண்ட் லெவலில், அதாவது பேஸ்மெண்ட் லெவலில் கட்டிட்டு கிராவல்லாம் ஃபில் பண்ணாமல், செப்டி டேங்க் தண்ணி தொட்டி கட்டாமல் நம்மக்கிட்ட ஒப்படைச்சாங்க. ஏன்னா பண்ணிகிட்டு இருந்த டீம் வந்து போயிட்டாங்க. அவங்க அதுக்கப்புறம் வந்து பண்ணலாம் ரொம்ப நாள் நின்றுட்டு இருந்த சைட்டு கன்சல்டிங்காக வந்தேன். வந்ததுக்கப்புறம் வந்து இந்த இதை பண்ணி கொடுங்கன்னு சார் கேட்டார், தினேஷ் சார். நம்மளுடைய சிவில் டீம், ராஜீவ்காந்தி டீம் வந்து கொத்தனார் சென்ட்ரிங் டீமு, அது மாதிரி எலக்ட்ரிக்கல் நம்ம ஊர்லேருந்து நம்ம பையன் வந்து பண்ண அப்படி எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் இது மட்டும் நம்ம இதில் பண்ணோம். ஆசாரி அவங்க ரிலேஷன் இருந்தாங்க. மெயின் டோர் கூட நாங்கள் தான் மாட்டி கொடுத்தோம். மெயின் டோரு, பெட்ரூம் டோர்லாம் கூட எங்களுடைய டீம் தான், செல்வமூர்த்தி டீம் ஊர்லேருந்து வந்து மாட்டி கொடுத்தோம். ஏன்னா அந்த டீம் வந்து மேக்கிங் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமுக்கு வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து டோர் மாட்டி கொடுங்கன்னு சொல்லி சார் கேட்டதுனால அதையுமே நாங்கள் தான் பண்ணி கொடுத்தோம். இப்போ வந்து டைல்ஸ் வந்து சாருடைய டீமு, அது மாதிரி வந்து பெயிண்டிங் வந்து அவங்களுடைய டீமு. மெயின் டோர் பாலிஸே நம்மக்கிட்ட தான் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. என்ன கான்செப்டில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்து ஒரு ஸ்ட்ரகிள் நின்றுட்டுருக்காரு, அவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்டோட நம்மளுடைய இதை வந்து கன்சல்டிங் மாதிரியும் நம்ம டீமை அவங்களுக்கு ரேட்டு பேசி கொடுத்துட்டு மற்றபடி எந்த சர்வீஸ் கேட்டாலும் அதை வந்து நம்ம என்ன இருக்காங்களோ அப்படியே அவங்களுக்கான ஆக்சுவல் ரேட்டு பேசி விட்டு அப்படியே செய்ய சொல்லி பண்ணிகிட்ருக்குறோம். இப்போது ஃபினிஷிங் வந்தாச்சு. இந்த வேலைகள் முடிஞ்சிச்சு. ஃபைனலாக வந்து கலர் பண்ணி இந்த வீடியோ படைச்சிட்டா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளில் நீங்களும் இருந்தீங்கனாலும் நம்மளை கூப்பிட்றீங்கன்னா உங்களுக்கான சப்போர்ட் நம்ம பண்ணி தருவோம். அதுக்கு தான் இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடு பாருங்கள், வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இது இப்போ சைட்டோடைய மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் இருக்கிற பார்வை. எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்கு நம்மளுடைய டீமு, அது மாதிரி வந்து கிரில் ஒர்க்கு எல்லாமே நம்ம ரெக்கமெண்ட் பண்ண டீம் தான் பண்ணாங்க. இப்போ வந்து ஃபைனலில் வந்தாச்சு. யூபிவிசி விண்டோஸ் தான் போட்டிருக்கோம். மெயின் டோரு டீக்கில் பண்ணது. உள்ள பெட்ரூம் டோர்ஸு ஃப்ரேம்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டோர்ஸு மாட்டியிருக்கு. அது மாதிரி பாத்ரூம் டோர்ஸும் ரெடிமேட் டோர்ஸும் மாட்டியிருக்கு. இப்போ வந்து இன்றைக்கி வந்து சேஃப்டிக்காக கேட்டெல்லாம் நம்ம பண்ணியிருந்தது, அதை வந்து இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த main gate வைக்கணும். main gate பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் லெவல்லாம் செட் பண்ணி பார்த்து உடைக்கிறதுக்கான மார்க் கொடுத்தாச்சு. நாலு மூணு கேட்டாக வருது, நாலு கம்பி இருக்குது. இப்போ இந்த பக்கத்தில் ரெண்டு கிளம்பு, அந்த பக்கத்தில் ரெண்டு கிளம்பு, எல்லாமே ஒன்பது இன்ச்சு நீளம் இருக்கிறது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நாளைக்கு இழுத்துட்டு வெளில வராமல் இருக்கும். பக்காவாக உடச்சிட்டு காங்கி போட்டு பேக் பண்ணி பண்ணணும். safety gate இந்த மாதிரி சிங்கிள் கேட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த கிளாம்புக்காக பொசிஷன் எடுத்து உடைச்சிருக்கோம். இதுவுமே அந்த ஒன்பது இன்ச்சு கிளாம்பு நல்லா லென்த்து கிளாம்பு தான். உள்ளே வச்சு நல்லா பேக் பண்ணணும். ஒன் சைடு தான் ஃபிக்ஸிங்கு, ஒன் சைடு வந்து என்ன தான் இங்கே வருது. இது வந்து இந்த பக்கம் ஒன்றரை இடம் இருக்குது. அதுக்கு போகிறதுக்காக எல் ஷேப்பில் ஒரு சிங்கிள் கேட்டு ஒன்று இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கேட்டு இது ஏதாவது ப்ளம்பிங் ஏதாவது மெயின்டெனன்ஸ் வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம். இது வந்து மொட்டை மாடி கேட்டு, மாடியில் இன்னொரு ஃப்ளோர் பண்ணுற ஐடியா வச்சுருக்காரு. அது நல்லா வந்து மாடிப்படி டைல்ஸ் ஒட்டி எஸ்எஸ் ஹில் போட்டு மேலே வந்து ரூஃப் போட்டலை, மேலே வந்து ஷீட்டு போடுற மாதிரி ஐடியா. அதுக்கு தான் ஃப்ரேம்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஷீட்டு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து நாளைக்கு ரூம் மேலே ஒரு வீடு எடுக்கும்போது இதை அப்படியே எடுத்துகிட்டு படிக்கட்டு இது பண்ணிக்கலாம். வெளியிலேருந்து பார்த்தோம்னா தெரியாது. வெளியிலேருந்து இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. எலிவேஷன் வந்து அந்த ஒரு ஒரு ஓரம் ஃபுல்லாக மூணு பக்கமும் தூக்கி பண்ணி வச்சு ஃபுல்லாக ஜாலி போடுற மாதிரி இருக்குது. எலிவேஷன் ஃபுல்லாக பட்டி வைக்கணும். பட்டி வச்சுட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் எல்லாம் அடித்து எலிவேஷன் பண்ணிவிட்டு கலர் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அதாவது இந்த பெயிண்டிங் பண்ணிட்டு கலர் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் பட்டியெலாம் வச்சு. இப்போ இது இங்கேருந்து ஒரு பார்வையை பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஷீட்டு போட்டிருக்கு தெரியாது, பின்பக்கம் மட்டும்தான் தெரியும். மொட்டை மாடியில் போய் கட்டுறேன். மெயின் டோர் இன்னும் பாலிஷ் பண்ணாமல் இருக்குது. இந்த மாதிரி மூணு பக்கமும் நாலரை நாள் மாதிரி போட்டு எலிவேஷன்லாம் முடிச்சிட்டோம். இப்போ இதுக்காக ஷீட்டை போட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் மட்டும் தண்ணி ஊற்றுற மாதிரி ரெடி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சேஃப்டி ஆகிடும். அதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்கு. மொட்டை மாடியில் வந்து கூலிங் ரூஃப் டைல் போடலான்ட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து இல்லை வேணாம் சிப்ஸ் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை முடிச்சுட்டு அதை மட்டும் செஞ்சோம்னா இங்கே இருக்கிற வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது.
உள்ளே வந்து வீட்டு சாவி ஒரு ஓனர்கிட்ட இருக்குது. நம்ம வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஒன்று நம்ம எடுத்து பண்ணுவோம். இந்த மாதிரி கேட்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா, சேஃப்டி கேட்லாம் வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வந்து டுவெல் எம்எம் ராடு போட்டு ஒரு சேஃப்டியாக பண்ணுங்கள். இந்த மாதிரி கீழே இந்த அளவுக்கு மறைக்கும் போது நம்மளுக்கு சாரல் வராமல் இருக்கும், ஈஸியாக பூச்சிப்புட்டு வராமல் இருக்கும். மேலே மட்டும் ஓப்பன் இருக்கும். இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி கிளாம்பு வைக்கிறதா இந்த மாதிரி நல்லா பக்காவான கிளாம்பு செட் பண்ணி பண்ணுங்கள். இந்த மாதிரி கேட்டு வைக்கும்போது வந்து பக்காவாக எப்படி வைக்க போகிறோமோ வச்சு செட் பண்ணி பார்த்துடணும். நாங்கள் இந்த ஃப்ளோர்லாம் முடித்ததுனால ஒரு டுவெண்ட்டி எம்எம் தான் வந்து கேப் வச்சுக்கிறோம். கீழே டுவெண்ட்டி எம்எம்க்காக செட் பண்ணி லெவல் டியூப் லெவல் செக் பண்ணிவிட்டு சைடில் வந்து கேட்டோட சைடில் தூக்கி செக் பண்ணிட்டு இது ரெண்டு கேட்டும் ஒன்றா மடங்கிறது, அந்த கேட்டு தனியாக திறக்கிறது, ரெண்டுக்கும் இடையில ஒரு டென் எம்எம் கேப்பு, அந்த ரெண்டு கேட்டும் சேர்கிற இடத்துல ஒரு டென் எம்எம்க்கு டைல் ஒன்று வச்சு மெயின்டைன் பண்ணி அதுக்காக மார்க் பண்ணிட்டு தான் கேட்டை அப்படியே சாச்சி வச்சுட்டு அதை உடைக்க போகிறோம். அதெல்லாம் நல்லா உடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு இதை தூக்கி திரும்ப செட் பண்ணணும். அதே மாதிரி செட் பண்ணிவிட்டு தூக்கு லெவலு எல்லாமே ப்ராப்பராக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வச்சு காயிண்ட் போட்டு இது பண்ணணும். இதில் காலமில் ராடு இருக்கும், காலமில் ராடு இருக்கிற இடத்துல அதெல்லாம் வந்து பக்கமாக வெல்டிங் பண்ணி ரெடி பண்ணணும். அதுதான் நம்ம இப்போ வந்து பண்ண போகிறோம். அது மாதிரி அந்த கேட்டெலாம் வைக்கிறோம்னா அதே மாதிரியே எவ்வளோ இழுத்து வைக்கணும், தூக்கு லெவல் எல்லாம் பார்க்கணும், எவ்வளோ உயரத்தை தூக்கி வைக்கணும், எல்லாமே செட் பண்ணி பார்த்துட்டு தான் உடைக்கணும். நம்ம மட்டும் எடுத்து வச்சு உடச்சிட்டு அப்புறம் தூக்கணும் போகணுன்னா செட் ஆகாது. இதெல்லாம் சரி பண்ணிக்கணும். தேவையான ஆட்கள் வேணும். இப்போ இன்றைக்கி வேலைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆறு பேர் இருந்தாங்க, அஞ்சு பேர் இருக்காங்க. மொத்தம் இந்த கேட்டோட வெயிட்டு முந்நூற்றி இரநூத்தி முப்பது கிலோ பக்கம் வருது. அப்போ ஆள் வேணும். அப்போ தான் இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இருந்தால் நம்ம வந்து இந்த கேட்டெல்லாம் உடச்சி வச்சு அப்புறம் வந்து பேக்கிங் பண்ணி அதெல்லாம் பூசி ரெடி பண்ணி தரணும். இதுதான் வேலைகள். இது தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. இதை ஃபினிஷிங் வீடியோ நம்ம இந்த சைட்லேருந்து பண்ணுவோம். இதை வச்சு முடிச்ச உடனே இன்றைக்கி இருட்டின்னு நினைக்கிறேன். மு முடிஞ்சுன்னா இதோட கண்டினியூவாகவோ இல்லை வந்து ஃபினிஷிங் பண்ணும்போது எப்படிங்கிறதையும் வீடியோ நம்ம பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. இதே மாதிரி நம்ம தொடர்ந்து சைட்லேருந்து வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களுடைய நண்பர்கள் யாராவது வீடு கட்டியிருந்தாலும் நீங்கள் கட்டியிருந்தாலும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி சர்வீஸ் நம்ம நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்கள் நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க இல்லை கட்டிகிட்டு இருக்கீங்க, நம்மளோட சர்வீஸ் எந்த வகையில் தேவைப்பட்டாலும், ஒரு வீடு கட்ட போகிறீங்க, பிளானு ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணும், கட்டிகிட்டு இருக்கிற வீட்டுக்கு ஆலோசனைகள் வேணும், ஏதாவது ஒரு விசிட் வந்து உங்கள் வீட்டை பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்மளை தாராளமாக கூப்பிடலாம், செஞ்சு தருவோம். ஒரு வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு ஆள்கிட்ட சிறப்பாக எல்லாத்தையும் ஒப்படைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மகிட்ட நீங்கள் ஒப்படைக்கலாம். சூப்பராக குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி வீடுகள் நம்ம நிறையா பண்ணி நல்ல அனுபவம் இருக்குது. பத்தொம்பது வருஷம் இந்த ஃபீல்டில் நான் வந்து இயங்கிட்டு இருக்கிறேன். அதனால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு ஒரு உங்கள் முகமாக நின்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோடையும் பகிர்ந்து. அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.